ஹாய் பட்டு பிள்ளைங்களா, அம்மா பிள்ளைங்களா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என் செல்ல பிள்ளைங்களா, I love you. ஆயாவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ஆயாவுக்கு தொடர்ந்து என்னை தேடி வரீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கோடி கோடி நன்றி சொல்கிறேன். நீங்கள் எல்லா பேரும் நல்லா இருக்கணும், அதில் நானும் நல்லா இருக்கணும், சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் சொல்கிறீங்க ஆயாவுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா சாப்பாட்டுக்கு செலவாகுதுன்னு சொல்கிறீங்க தங்க பிள்ளைங்களா. இன்றைக்கே இந்த நிலைமைன்னு சொன்னால் இவ்வளோ கேன்சரில் பாதிக்கப்பட்டு அதில் மீண்டு எந்திரிச்சு ஒரு ஆளாக நான் நடமாடுறேன். என்னை எவ்வளோ பேர் தெரியுமா செத்துருவா செத்துருவா அப்படின்லாம் சொன்னாங்க. அவள் என்ன பாவம் செஞ்சாலோ செத்துருவா சீக்கிரம்லாம் கேலி பண்ணாங்க. நிறையா கேலிகளுக்கெல்லாம் ஆளாயினே அதெல்லாம் பற்றி நான் கவலையும் படலை. அவங்க பேசுனா பேசிட்டு போகிறாங்க. நம்ம நல்லது செஞ்சால் நம்ம நடமாடுவோம், இல்லாட்டி போய் சேருவோம். போய் சேர்ந்தாலுமே நல்லது தான். ஏன்னா கடவுளுக்கு உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்கு, பரவாயில்ல இருக்கட்டும். இவ்வளவுலாம் சந்திக்கணும்ல, உங்களையெல்லாம் நான் சந்திக்கணும்ல, உங்கள்கிட்டலாம் நான் பேசணும்ல, அதுக்கு தான் கடவுளுக்கு அப்படி காப்பாற்றி விட்டுருக்கு. அவ்வளோ ஒரு முடியாத சூழ்நிலையிலையும் ரொம்ப ரொம்ப கஷ்டம்ப்பா. என்ன உடம்பு வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. இப்போ வந்து அவ்வளோ வீடெல்லாம் கட்டி வச்சு அங்கேருந்து துரத்தி அடிக்கப்பட்டு அங்கேருந்து மன உளைச்சல் பட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டாலும் இப்போ வந்து ஒரு பெரிய பிரச்சனை, திருப்புவனத்தில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்த பிறகு நம்ம பேரைங்க சின்ன சின்ன பயலுகளே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் போய் சோறு சமைக்க போகிறேன் வரேன், சரிங்களா? வந்துக்கிட்டு இருக்கும்போது இப்படிலாம் இருக்குது. இருந்தால் அந்த என்ன சொல்கிறது, ஒரு நேரம் முடியுது, ஒரு நேரம் முடிய மாட்டுது. இந்த இன்றைக்கெல்லாம் நான் சமைக்க போகலை, இன்றைக்கெல்லாம் நான் சமைக்க போகலை. ஏன் உடம்பு சொல்லணும் வெளியே போ, நட, எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தான் என் உடம்பு கண்டிஷனு. நான் ஒருத்தவங்க சொல்கிறத வச்சு நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ஏன்னா முயற்சி பண்ணுவேன், முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் கேட்குறீங்க உனக்கு எதுக்கு காசுன்னு கேட்குறீங்க. எனக்கும் பல பிரச்சனைகள் இருக்கும்ப்பா. இன்னைக்கு அவ்வளோ பெரிய வீடு கட்டணும், அங்கே நல்லா சொகுசாக தூங்குவோம், நல்லா இருப்போம் தானே நினச்சி ஒரு யாராக இருந்தாலும் வீடு கட்டுவாங்க. இப்போ ஒன்றும் கெட்டு போகலை. சரி பிள்ளைங்க அங்கே இருக்காங்க, நம்ம அப்படி வந்துட்டோம். இப்போ இங்கே இருக்கிற கோரிப்பாளையத்து வீடு வந்து எங்கள் அப்பா வீடு. ரெண்டாவது என் மகளை கட்டி கொடுத்தேன், அதுக்கும் ஊருக்கு நானும் பிறந்திருக்கேன். இப்படி வந்து பல சொந்தங்கள், ரத்த சொந்தங்கள் கலந்து இருக்குதுல. அதனால் எங்கள் அண்ணன் தம்பி அவங்களாம் இருக்காங்க. இருந்தாலும் அவங்க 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 பாட்டுக்கு இருக்கிறாங்க. அவங்க எந்த கரைச்சலும்லாம் கிடையாது. நம்ம பாட்டுக்கு இருந்துக்கிறலாம். அந்த வீடே நாளைக்கு பின்னாடி காலத்தில் என் பேரங்க சபரி தீபக்குக்கு ஏதோ ஒன்று. அன்னைக்கு என்ன சொல்கிறேன், எங்கள் அம்மா எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்க பெரிய கோடீஸ்வரிங்க. எங்கள் அம்மா சிங்கப்பூர் வெளிநாட்டு வீட்டு பிள்ளை, ஒத்த பிள்ளை. அப்போ எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு வீடு கொடுத்துருந்தாங்க. அந்த வீடை எங்கள் அப்பா என்ன பண்ணியிருக்கணும், நம்ம பிள்ளைங்க இருக்காங்களே அதனால் அந்த வீடை பூட்டி போடணும், திறக்கணும், போகணும், வரணும், பிள்ளைங்களை இங்கே இருன்னு சொல்லணும். சொல்லலை. அதை நாங்கள் அவர் இங்கிட்டு அங்கிட்டுமா இங்கிட்டு அங்கிட்டுமா போன பிறகு அந்த கொலகார கூட்டம், அந்த சதிகார கூட்டம், அந்த ஒரு என்ன சொல்கிறது, எங்களுக்கு துரோகம் பண்ணது சதிகார கூட்டம் தானே, கொலகார கூட்டம், கொலகார கும்பல் அந்த வீட்டை வந்து அபகரிச்சுட்டு அவங்க வச்சுக்கிட்டாங்க. நாங்களும் பல முறை கேட்டு போயிட்டோம். அவங்க வந்து எந்த ரீசன் சொல்லலை. ஆனால் பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. கேன்சர் 2002 எனக்கு கேன்சர் ஆரம்பிக்குது. எங்கள் அந்த வீட்டில் வந்து மூணாந்தரத்து பொம்பளைக்கு ஒரு பையன், 3 பயலுக. அதில் ஒரு பையன் வந்து சிங்கப்பூரில் இருந்தார். அவர்கிட்ட நான் என்ன பேசிக்கிட்டே இருந்தேன், வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டே இருந்தேன். என்ன மாமா நல்லா இருக்கியா, என்ன இருக்கியா, எனக்கு சின்ன பையன்தான், மாமான்னு தான் சொல்லி பேசிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா கேன்சருன்ட்டு அடையாறில் அட்மிஷன் ஆகியிருக்கேன். அப்போ ஒரு தகவல் இங்கேருந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், மாமா எனக்கு கேன்சரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், எனக்கு ஒரு 10,000 போட்டு விடுண்டு அவங்ககிட்ட கேட்குறேன். அவர் பேர் பெரிய அம்பேத்கர். கேட்டேன். அப்படியே வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ணிட்டார். அந்த மூணாந்தரத்து பொம்பளையோட மகன், அந்த எங்கள் சொத்துல அவங்க அனுபவிச்சு இருக்கிறவங்க. அப்படி இருக்கும்போது அடக்கடவுளே, இவங்க தான் எனக்கு செய்ய போகிறாங்களா, இவங்க தான் என்னை பார்க்க போகிறாங்களான்னு சொல்லிட்டு கடவுள் அதுக்கு கடவுள் இருக்கார், நம்ம திட்ட வேணாம் ஒன்றும் பண்ண வேணான்ட்டு விட்டுட்டேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே, எங்கள் சொத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு முடியலேண்டு ஒரு 10,000 தான் கேட்டேன். இத்தனைக்கு அவன் சிங்கப்பூரில் இருக்கார், தரல. சரி போய் தொலை, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறடின்னு கேட்குறீங்களா? அப்படியெல்லாம் சூழ்நிலைகள் மாறுது. சொத்துக்காண்டி காசுக்காண்டி கொள்ளக்காரங்களாம் மாறுறாங்க. அப்போ நமக்குண்டு அப்பா சொந்தம், நான் பிறந்த சொந்தம், என் மக பார்க்கப்பட்ட சொந்தம், என் பேரன் இங்கே இருக்காங்க, இப்படி எல்லாம் இதுலெல்லாம் எந்த கரைச்சலும் வராது. ஏன்னா சரிங்களா, அப்படி பையங்களும் கிடையாது எங்கள் கூட பிறந்த பயலுக. அப்படியே என்ன செய்யலாம், அந்த வீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி எப்படினாலும் ஒரு செவரை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். 12 அடி நீளம் 6 அடி அகலம், அப்படித்தான் அந்த வீடு. 12 அடி நீளம் 6 அடி அகலம். இன்றைக்கி ஒரு கொத்தனார் போனார், ஐயா இந்த இதுக்கு எவ்வளோங்கய்யா வருண்டேன். என்ன சொல்கிறேன், அதை இடிச்சிட்டு சென்ட்ரிங் போடுற வரைக்கும் சொல்லியிருக்காரு, 2 லட்சம் ஆகும் சொல்லியிருக்காரு. காசு எதுக்கு எதுக்குன்றீங்க? நான் சாப்பிடணும், மாத்திரை வாங்கணும், பஸ்ஸுக்கு இங்கிட்டும் அங்கிட்டும் போகணும், திடீர்னு ஜாமான் இல்லாட்டி வாங்கணும், ஒத்த ரூபா சேர்த்து வைக்கணுங்க.
ஒரு ரூபானாலும் சேர்த்து வைக்கணும். இன்னைக்கு இந்த தகர வீடு இருக்குன்னு இருக்கோம், நாளைக்கு நடக்க முடியாத காலத்தில் நல்ல வீடாக இருந்தால் தானே கதவை அடைச்சி படுக்க முடியும். ஒரு தண்ணி குழாய் இழுக்கலாம், தண்ணி குழாய் வாசல்லே இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் ஒரு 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 கனவோடு தாங்க வாழணும். கஷ்டம்தான், முடியாததோட உழைக்கணும் தான். உழைச்சி ஒரு ஒரு ரூபானாலும் எப்படினாலும் சேர்த்து இதை வீடை நான் எப்படினாலும் ஒரு சென்ட்ரிங் போட்டு தாங்க ஆகணும். நாளைக்கு என் பேரங்களுக்கு ஆகுங்க. நாளைக்கு நல்லா எடுத்துக்கிடுத்து கட்டி வச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயலுக வந்து தங்கிக்கிருவாங்கல்ல. நான் இல்லாத காலத்துலேயே நான் அந்த சங்கிலி எடுத்து போடணும், தங்கத்தில் தோடு எடுத்து போடணும், ஆடம்பரம் பண்ணணும், அந்த மாதிரிலாம் எனக்கு ஆசை கிடையாது. சொல்லுவாங்க பாருங்க, கொட்டு பத்தால் மோதிரம் கையில் கொட்டுப்படுண்டு இப்படி சொல்லுவாங்கல்ல. இந்த போட்டிருக்கேன் பாருங்க, ஒரு கிராம் தங்கம்னாலும் போட்டு தான் இருக்கேன். அது வந்து எல்லாருனாலையும் கையில்.